நாத்தடிக்குண்டா, வாங்காதீங்கடா, காரே நாருண்டான்னு சொன்னா சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறானுங்க. காலங்காத்தால என்னையும் சேர்த்து இழுத்துட்டு வந்துட்டானுங்க. இருங்க, இவனுங்க பண்ண அட்டூழியத்தை ஒவ்வொன்னா சொல்றேன். ரீசெண்டா தூத்துக்குடி வந்திருந்தோம் இல்லையா, அங்க என்ன ஃபேமஸ்? ஒன்னா நைட் கிளப், பரோட்டா கடை, அப்புறம் கருவாடு தான். காலங்காத்தாலேயே தூத்துக்குடி மார்க்கெட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதால கருவாடு கடை ரொம்ப கம்மி. இருக்கிற கடையிலேயே தொலைவு தொலைவுன்னு தொலைவுறானுங்க. அப்படி என்னத்தரா தொலைவுறீங்கன்னா பால் கருவாடாமாங்க. கடைசியா இந்த அண்ணன்ட்ட தாங்க புடிச்சோம். அண்ணன் நல்லா விவரமான ஒரு கருவாடை பத்தி நிறைய விஷயம் சொன்னாருங்க.
ஆனா மஞ்சள் வந்து ஸ்மெல், இப்போ ஏசி காரன் எப்படி இருந்தாலும் ஸ்மெல் அடிக்கும். ஏசி போட்டு போனீங்கன்னா வாடை உள்ள கப்புன்னு இருக்கும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதாவது வந்து கருவாடு வந்து ஒரு 6 மாசம் தான் தாங்கும். இது வந்துலாம் வந்து 2 வருஷம் இருக்கும். இன்னைக்கு தேவை ஒரு துண்டை எடுத்துக்கிடலாம், அப்படி உள்ள வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு திரும்ப உள்ள வச்சீங்கன்னா கருவாடு தன்மை. வெளியே இருந்தா வேற ஒண்ணுமே செய்யாது. இந்த இருக்குல்ல, இந்த மணி இறுகிரும். இதுல என்ன இருக்குன்னா டேஸ்ட் இருக்காது, சக்க மணி இருக்கு. குழம்புல எல்லாம் உப்பே போடக்கூடாது, உப்பாதான் இருக்கும். இது கிலோவே 1200 ரூபா. இந்த கருவாடு 2 துண்டு உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு 2 துண்டு நான் தாரேன். தனியா லேசா எண்ணெயில போட்டு வதக்கிங்க, பக்கத்து வீட்டு வரைக்கும் மணம் இருக்கும். நீங்க அங்க இருந்து அடிச்சீங்கன்னா நான் உங்களுக்கு கொரியர் கூட போடுவேன்.
இவனுங்க வாங்குறத பார்த்தா நம்ம ஊர்ல கருவாடு கடை வச்சிருவானுங்க போலயே. தலைக்கு 3000 ரூபாய்க்கு கருவாடு வாங்கிட்டு வரானுங்க. வேற என்னங்க பண்றது? சிங்காரவேலன்ல வர மாதிரி மூக்க புடிச்சுக்கிட்டு டாடா பை பைன்னு கிளம்பிட்டேங்க.
டேய், அது என்ன அள்ளி தின்னுட்டு இருக்கிற?
மாப்பிள, இது அப்படியே சாப்பிடலாம் மாப்பிள, சூப்பரா இருக்கும் மாப்பிள.
என்னடா மிச்சரா?
முறுக்கு மாதிரி மாப்பிள, சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆ? ஏதோ ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கு மாமா, சாப்பிட்டு பார்ப்போமா?